அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சங்கடகர சதுர்த்தி. நாளைய நாள் சங்கடகர சதுர்த்தி அனுஷ்டிக்கிறோம். இதனால் நாம் எப்படிப்பட்ட வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். சங்கடங்களை தீர்க்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீர விநாயகருக்கு குறிப்பிட்ட ஒரு வழிபாடாக அமையுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த நாளில் நம்ம எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளணும், இதனால் நமக்கு என்னவெல்லாம் பலன் அப்படின்னு நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது நம்மளுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குறிப்பிட்டு இந்த சதுர்த்தி நாளில் நாம் அங்காரக சதுர்த்தி அப்படின்னு செவ்வாய்க்கிழமை சதுர்த்தியை சொல்லுவாங்க. இன்றைய தினம் மாலையில் விநாயகரை நம்ம வழிபடுவதால் நல்லதொரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு கிழமையிலும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க எப்போவுமே தொடர்ந்து விநாயகருக்கான இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை மேற்கொண்டு வரலாம். இந்த நாளில் கடன் பிரச்சனைகள் காணாமல் போகும் என்று சொல்லுவாங்க. விநாயகரை நம்ம வழிபடும் போது வெற்றிகளை வீடு தேடி வருவதற்காக வெற்றிலை மாலை சாற்றி கூட வழிபாடு செய்வது வழக்கம். மேலும் செல்வம் நமக்கு பெருகி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்காரக சதுர்த்தி தினமான இந்த இந்த குறிப்பிட்ட நாளில் நம்ம விநாயகரை வழிபடும் போது ஒரு நல்ல நல்ல பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஸ்ரீ விநாயக பெருமான தேய்பிறை சதுர்த்தி வழிபாடு செய்வது மிக பெரும் நற்பலன்களை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லைகள், கஷ்டங்கள், தடைகள் என்றெல்லாம் அர்த்தப்படுது. ஹர என்றால் நீக்குவது என்று பொருள்படுது. பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரக்கூடிய சதுர்த்தி திதியை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது கிருஷ்ணபட்சத்தில் வரக்கூடிய சதுர்த்தி என்று கூட சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகளில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் இப்போது திங்கட்கிழமையில் வரக்கூடிய சதுர்த்தி விரதத்தை வழிபாடு செய்ய இருக்கோம். அப்படி இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்வதன் மூலமாகவும் நிறைய நல்ல பலன்களை பெற முடியும். குறிப்பிட்டு மகா சங்கடகர சதுர்த்தி மட்டும்தான் நம்ம வழிபடணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நம்ம வரக்கூடிய எல்லா சதுர்த்தி நாட்கள்லையுமே வழிபாடு செய்யலாம். குறிப்பிட்டு இந்த சதுர்த்தி விரத நாளில் நாம் ஏன் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. அந்த வகையில் பரத்வாஜ முனிவருக்கும் இந்திரலோக பெண் துருத்திக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்க அதை பூமாதேவி வளர்த்து பெற்றோரிடம் ஒப்படைக்க மகரிஷியோ அதற்கு அங்காரகன் என பெயர் சூட்டி விநாயகரை பூஜித்து வரும்படி சொன்னாராம். இதில் மகிழ்ந்த விநாயகர் நவக்கிரகங்களில் ஒருவராக அங்காரனுக்கு பதவியளித்தாராம். ஏழையாக இருக்கக்கூடிய ஒருவன் மாசி தேய்பிறை செவ்வாயில் விரதத்தை தொடங்கி ஒரு வருடம் பூஜை செய்து வந்தால் பெரும் பணக்காரர் ஆவார் என்று விநாயகர் வழிபாட்டு சாஸ்திரங்கள் சொல்லுது.
சதுர்த்தி திதி விநாயகருக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு சுக்லபட்சம் வளர்பிறை சதுர்த்தியை வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லுவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பிறகு வரக்கூடிய நான்காவது நாளான சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்பிறை சதுர்த்தியில வானில் சந்திரனை பார்ப்பது அல்லது நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கும் என்பது பெரியோர்களுடைய வாக்கு. ஆனால் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதுவே சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு வரக்கூடிய சங்கடம் அனைத்தையும் நீக்கி சௌபாகியத்தை தரவல்லவர் சங்கடகர சதுர்த்தி விரதம் விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் காலையில இருந்து உபவாசம் இருந்து கணபதியை தியானிக்க வேண்டும். இரவு பூஜை முடிந்த பிறகு கணேச நிவேதத்தை மட்டும் உண்டு தனிமையில உறங்குவது நல்லது என்று சொல்றாங்க. சங்கடகர சதுர்த்தி விரதத்தை மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய சதுர்த்தி திதியில தொடங்கி ஓராண்டு விதிப்படி அனுஷ்டித்தா எல்லா துன்பங்களும் நீங்கும், செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் என்பதுதான் ஐதீகம். இந்த விரதத்தை விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில இருந்து மகா சங்கடகர சதுர்த்தி வர உறுதியுடன் கடைபிடித்தா எல்லா நலன்களும் நமக்கு கிடைக்கும். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால நீண்ட நாளாக தீராம இருக்கக்கூடிய நோய்கள் கூட தீர்ந்து போகும். நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து பல வகை துன்பங்களும் துன்பங்களுக்கு உள்ளானவங்க நிலையான சந்தோஷத்தை அடைவதற்காக சனி தோஷத்திற்கு உள்ளாகிறவங்க இந்த விரதத்தை அனுஷ்டித்தாங்க அப்படின்னா சனியனுடைய தாக்கம் பெரும்பகுதி குறைந்து போகும் என்றே சொல்லலாம். சங்கடகர் சதுர்த்தி தினமான இந்த விநாயகருக்கு உடைய இந்த நாளில் நாம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது ஆலயத்தை பதினோரு முறை வலம் வர வேண்டும். அருகம்புல் கொடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றி பொட்டில் குட்டி கொண்டும் தோப்புக்கரணம் போட்டும் விநாயகரை வழிபாடு செய்யலாம். விநாயகர் கோவிலில் நடக்கக்கூடிய சங்கடகர பூஜையில் நாம் இந்த சதுர்த்தி பூஜையில் கலந்து கொள்ளும்போது விநாயகருக்கு அபிஷேகத்திற்கு தூய்மையான பசும்பாலை வணங்க வேண்டும். பிறகு விநாயகருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களையும் பூஜைகளையும் கண்குளிர கண்டு வணங்கிவிட்டு வீடு திரும்பலாம். பூஜை அறையில் பூஜிக்கப்பட்ட சிலை அல்லது படத்தை வாங்கி பூஜையில் வைக்கப்பட்ட நெய்வேத்தியங்கள் பிரசாதமாக எடுத்து நம்மளுடைய வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து நாமும் சாப்பிட்டு சங்கடகர சதுர்த்தி விரதத்தை முடிக்கலாம் என்று சொல்கிறாங்க. குறிப்பாக கோவிலுக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்ததும் ஆழாக்கு பச்சரிசியை ஊறவைத்து அதோடு சிறிது வெள்ளத்தூளையும் ஒரு வாழைப்பழத்தையும் சேர்த்து பிசைந்து பசுவுக்கு கொடுக்கலாம். பசு வழிபாடு செய்வது கூடுதல் நன்மைகளை கொடுக்கும். விநாயகருக்கு பிடித்த இலை வன்னி இலை. வன்னி இலைகளால் விநாயகரை பூஜிப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். அதிலும் வன்னி மரத்தடியே உறையக்கூடிய கணபதி ஆனந்தமானவர் அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்க விரும்புகிறவங்க இந்த வன்னி இலையை வலம் வந்து வேண்டினாங்க அப்படின்னா வேண்டியது வேண்டியவாறே கிடைக்கும் என்று நம்பப்படுது.
குறிப்பாக விநாயகர் கேதுவினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேதுவால் ஏற்படக்கூடிய கலஸ்தர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகள், தோஷங்கள் போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். விநாயக பெருமானை வழிபட்டு பிறகு சந்திர தரிசனம் செய்தால் சகல தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். கடன் பிரச்சனைகள் நீங்கவும், செல்வ வளம் பெருகவும், சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கவும், கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கவும் சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகர் தரிசனம் செய்யும் போது விநாயகருக்கு சூறை தேங்காய் உடைப்பது, விநாயகருக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது மூலமாக சங்கடங்கள் நீங்கி சந்தோஷங்கள் அதிகரிக்கும் என்பதுதான் ஐதீகம். அந்த வகையில் இந்த வழிபாடுகள் அனைத்துமே நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடாக அமையுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. முழு முதற் கடவுளான விநாயகருக்கான வழிபாட்டில் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. பெரும்பாலானவங்க காலையில இருந்தே விரதம் இருந்து இரவு சந்திரனை பார்த்து விட்டு பிறகுதான் விரதத்தை முடிப்பாங்க. அப்படி நாம் இந்த முழு முதற் கடவுளை வைத்து கொண்டு தான் நாம் எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே தொடங்குவோம். அந்த வகையில் இப்படி விநாயகருடைய வழிபாடை செய்யும் போது இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்கிறதும் நமக்கு மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக விநாயகருக்கு அருகம்புல் அல்லது எருக்கம் கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அதே போல் அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்வது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த விநாயகருடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்கிறது நல்லது. மேலும் கொழுக்கட்டை, சுண்டல், பழம் இவையெல்லாம் நைவேத்தியமாக வைத்து கூட வழிபாடு செய்யலாம். இதே போல் இன்று பதினொன்று அல்லது பதிமூன்று அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து கூட வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. விளக்குக்கு சந்தனம், குங்குமம் வைத்து எண்ணெய் ஊற்றி பிறகு திரி போடுவது இன்னமும் சிறப்பானது. சங்க இப்படி விநாயகருக்கு நாம விளக்கேற்றி வழிபடும் போது அந்த சங்கடங்களை அனைத்தும் இறைவன் நீக்கி விடுவார் என்றால் அது மிகையாகாது. இப்படி செய்தால் நம்மளுடைய சங்கடங்கள் நீங்கி வாழ்க்கையில் ஒளி பிறக்கும் என்பதுதான் ஐதீகம். பரம்பொருளாகிய கணபதியை இப்படி நாம இதே போல் ஒவ்வொரு கிழமைகள்லையும் தினந்தோறுமே நம்ம விநாயகர் பெருமானை வழிபடலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. சிறப்பான நல்ல பொ நமக்கு பலன்கள் தான் கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்க கண்டிப்பாக விநாயகர் பெருமானுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது அவர்களுக்கு விரைவிலேயே திருமணம் கைகூடும் என்றால் அது மிகையாகாது. இதே போல் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாமல் தவிக்கக்கூடிய தம்பதிகள் இது போன்ற விநாயகர் பெருமானை வழிபட்டாங்க அப்படின்னா விரைவிலேயே அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லலாம். இப்படி சங்கடங்கள்ல இருந்து நாம் தப்பிப்பதற்காக கூட இந்த விரதத்தை மேற்கொண்டு வரலாம். அதே போல் நாம் இந்த இந்த நாளில் பெரும்பாலானவங்க உண்ணாவிரதம் இருப்பாங்க. அதுபோல் உண்ணாமல் இருந்து விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய அருளை முழுமையாக பெறலாம் என்பதுதான் ஐதீகம். இதே போல் ஒவ்வொரு மாதத்திலுமே வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை கடைபிடித்து நம்மளுடைய வாழ்க்கையில மிக பெரும் புண்ணிய பலன்களை அடையலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நாம் எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற நிறைய நல்ல பலன்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.